ஜாதி பேர் இல்லை. அந்த காலத்தில் வந்து ஈஸியாக இருந்த பேர் வந்து சினிமாவில் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமாக்களில் வந்து பெரிய பெரிய பணக்காரனாக்கா முதலியார் இருக்கும். அப்போ மோகன சுந்தரம் ஒரு படம் வந்தது. எல்லாம் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா மோகனாங்கிறவளும் சுந்தரங்கிறவளும் லவ் பண்ணுற கதை நினச்சிட்டு உள்ளே போனாக்கா மோகன முதலியாரும் சுந்தர முதலியாருக்கும் நடந்த தகராறுங்கிறது தான் படம். அப்போ வந்து வேலைக்காரி படத்தில் வந்து வில்லனாக வர்ற அந்த பெரிய ஜமீன்தாருடைய பேர் வந்து வேதாச்சல முதலியார். அதனால் அப்போல்லாம் வந்து முதலியாருங்கிற பேர் வந்து ரொம்ப காமன். அது முதலியார்கள் வந்து எல்லாருமே வேணா கேட்டாலும் முதலியார்னா அந்த முதலியார் சொல்லியிருப்பான், இந்த முதலியார் சொல்லியிருப்பான், சண்டைக்கு போகல. நீங்கள் தெற்கு மாவட்டங்களை சேர்ந்த ஜாதி பெயர்களை பயன்படுத்தி வில்லனா எதாவது பண்ணீங்கன்னா தான் தகராறு ஆகிடும். ஒரு வாரப்பத்திரிக்கையில் ஒரு சுஜாதா ஒரு கதை எழுதினார், ரத்தத்தின் நிறம் சிவப்புன்னு. அதில் வில்லனா வர்ற ஒரு கேரக்டரை வந்து ஒரு ஜாதி பேரை சொல்லி தெற்கு பக்கத்தில் இருக்கிற ஜாதி பேரை சொல்லி எழுதிட்டார். அந்த வாரம் அந்த பத்திரிகை கடைகளில் பூந்து அந்த ஜாதிக்கார் நெருப்பு வச்சு கொளுத்தி.